ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட்டும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். விஜய் கிட்ட தாத்தா காவேரியை பற்றி ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாங்க. விஜயும் ரொம்ப எமோஷனலாக பேசிட்டு நான் காவேரியை பார்த்துட்டு தான் இனிமேல் அடுத்த வேலை அப்படிங்கிற மாதிரி கிளம்புறாங்க. இப்போ தாத்தா வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ ஆஃபீஸ் போப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ விஜயும் சரின்னு போய் படுத்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ரூமுக்கு போயிடுறாங்க. இப்போ சார்ஜ் இல்லைல்ல ஃபோனில், அதனால் சார்ஜ் போட்டுறாங்க. அடுத்து குமரனை காட்டுறாங்க. குமரன் வந்து அந்த ஆடிஷனில் நடிக்கும் போது முதல்ல வந்து அந்த பொண்ணு வந்து கட்டி பிடிக்கும் போது வந்து தள்ளி விட்டுறாரு. அடுத்து ஒரு சான்ஸ் கேட்குறாரு. இப்போ இன்னொரு சான்ஸ் அவர் பண்ணதுக்கப்புறம் சூப்பர் அப்படின்னு சொல்லி எல்லாம் பாராட்டுறாங்க. ரிசல்ட் சொல்கிறதுக்கு வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ காவேரி ஆஃபீஸில் இருக்காங்க. அந்த பிரச்சனையை ஃபோனில் பேசி ஷார்ட் அவுட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்கள்ட்ட வந்து இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ விஜய்க்கு மறுபடியும் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் தான் சார்ஜ் இல்லைல்ல, அதனால சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. சரி இதுக்கப்புறமும் நம்ம வெயிட் பண்ண வேணாம், நேராக ஹாஸ்பிட்டலே போய் பார்த்துடலாம்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் போய் வெண்ணிலாவை பார்க்குறாங்க. அங்கே அவங்கள பார்த்துக்கிறதுக்கு ரெண்டு நர்ஸ் இருக்காங்க. அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க வந்து இவங்களோட ஹஸ்பண்ட் வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஹஸ்பண்டுன்னு சொன்னதுமே வெண்ணிலா வந்து ரொம்பவுமே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த நர்ஸ் வந்து அதை சரி தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி வெண்ணிலா கிட்ட சாரி கேட்டாலும் வெண்ணிலாவுக்கு ரொம்பவுமே ஃபீலிங் ஆகிடுது. அதனால் அப்படியே யோசிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் கம்பெனி கால்லாம் வேறு வருது. இப்போ இங்கே விஜய் பார்த்தோம்னா தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் ரொம்ப நேரம் தூங்கிட்ட மாட்டேங்குன்னு சொல்லி கடகடன்னு எந்திரிச்சு அதுக்கப்புறம் ஃபோன் சார்ஜ் போட்டதெல்லாம் எடுத்துகிட்டு ரெடி ஆகிட்டு கீழே இறங்கி வந்து தாத்தா கிட்ட பேசுகிறாங்க. தாத்தா வழக்கம் போல் பார்த்தோம்னா கிண்டல் பண்ணுறாரு, பொண்டாட்டியை பேசி சமாதானப்படுத்த போறியா அப்படின்னு. இப்போ விஜய் சொல்லிட்டு நான் முதல்ல போய் காவேரியை பார்க்குறேன், அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு வெளியில் கிளம்புறாங்க. வெளியில் பார்த்தோம் அப்படின்னா காவேரியோட அம்மாவும் பாட்டியும் நிற்கிறாங்க. அவங்கள பார்த்ததுமே விஜய் வந்து பேசுகிறாங்க. அப்போ அவங்க வந்து வெண்ணிலாவும் விசாரிச்சுட்டு காவேரியை பற்றியும் கேட்குறாங்க. காவேரி இந்த மாதிரி ஆஃபீஸில் ஒரு வேலைன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க, நான் முதல்ல ஆஃபீஸில் போய் காவேரியை பார்த்தா தான் எனக்குன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க. இதில் எல்லாமே இடையில பார்த்தோம் அப்படின்னா அந்த மிஸ்கம்யூனிகேஷன் தான். அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காதனால அப்படியே ரெண்டு பேரும் ரெண்டு பக்கத்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான். அடுத்து விஜய் வந்து சொல்கிறாரு, நான் முதல்ல காவேரி பார்த்துட்டு காவேரி கூட சேர்ந்து மகாபலிபுரம் வரைக்கும் போயிட்டு வந்தால் தான் எனக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே விஜயோட அம்மாவும் அவங்க பாட்டியும் வந்து நல்லபடியாக போயிட்டு வாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விஜய் ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்து அப்படியே கிளம்புறாரு. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நீங்களாம் சொன்ன மாதிரி தான் இந்த வாரம் ஃபுல்லுமே இதை வச்சு ஓட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த வாரத்துக்குள்ளார நல்லபடியாக முடிச்சா பரவாயில்ல, ரெண்டு பேரையும் பிரிக்காமல் வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.